நம்மளோட சேனலில் நிறைய சுற்றுலாத்தலங்களை பார்த்துருக்கீங்க இன்னைக்கு நீங்க பார்க்க போறது நம்ம சென்னையிலிருந்து கொல்லிமலை எப்படி டைம் போறோன்றதா எவ்வளவு நேரத்தில் ரீச் பண்ணலான்றத நம்ம பார்க்கலாம் சேலம் முன்னூத்தி பன்னெண்டு கிலோமீட்டர் கலைஞர் பேருந்து முனியம் பண்ணி போயிட்டு இருக்கோம் ஹாய் ஹலோ வெல்கம் பேக் தமிழ் சேனல் நம்மளோட சேனலில் நிறைய பார்த்துருக்கீங்க இன்னைக்கு நீங்கள் பார்க்க பார்க்க போகிறது நம்ம சென்னையிலேருந்து கொல்லிமலை எப்படி போகிறீங்க இங்கேருந்து உங்களுக்கு நான் சேலம் போயிட்டு இல்லை நாமக்கல் போயிட்டுலாம் போலீங்க ஓன் காரில் தான் போக போகிறேன் இப்போ எவ்வளோ நேரத்தில் நான் கொல்லிமலை ரீச் பண்ணுறேன் அங்கே கொல்லிமலையில் போய் எப்படிலாம் சுற்றி இன்னும் அடுத்தடுத்த நீங்கள் பார்க்கலாம் இப்போ வாங்க ஜாயின் பண்ணுங்கள் இந்த அடுத்த பாக்கலாம் எப்படி இருக்குன்றத பார்க்கலாம் நான் இந்த காரில் தாங்க போக போகிறேன் டைம் ரீச் பண்ணலான்றத நம்ம பார்க்கலாம் குரோம்பேட்டைக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது மெப்ஸுங்க அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தாம்பரம் அடுத்ததா இப்ப நீங்க பாக்குறது பெருங்களத்தூருங்க ஃபர்ஸ்ட் நம்ம பெருங்களத்தூர்ல இருந்து நிறைய பஸ்ஸஸ் போயிட்டு இருந்தது இப்போ எல்லாமே கிளாம்பாக்கம் தான் பெருங்கலத்தூருக்கு அடுத்ததா இப்ப நம்ம கிராஸ் பண்றது பண்டலூர் நம்ம கலைஞர் பேருந்து முடியும் பண்ணி போயிட்டு இருக்கோம் கூட உங்களுக்கு நாமக்கல்லுக்கு பஸ் இருக்கும் இருந்து நீங்க கொல்லிமலைக்கு போகலாம் வாங்கிய கண்டினியூ பண்ணுவோம் இங்கிருந்து சேலம் டூ நைன்டி கிலோமீட்டர்ஸ் அது தாண்ட உடனே உங்களுக்கு வர்றது இந்த பரனூர் டோல்கேட் பரனூர் டோல்கேட்டுக்கு அடுத்ததாக நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு இருக்கிறது தான் இந்த பாலாறு பிரிட்ஜுங்க அடுத்ததாக இப்போ நம்ம க்ராஸ் பண்ணுறது மதுராந்தகம் இங்கேருந்து மதுராந்தகம் ஜெஸ்ட் ஒன் கிலோமீட்டர் மேல்மருவத்தூர் கிராஸ் பண்ணியிருக்கோம் கிட்டத்தட்ட சென்னையிலேருந்து அடுத்து ஒரு அச்சராபாக்கம் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் உங்கள் ஓகே யூ வாஸ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ஓட்டிட்டு வந்துட்டோம் ஆரியஸ்ல பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துட்டு திரும்ப இந்த ஜேர்னியை பண்ணலாம் ஓகே விவாஸ் இப்போ நம்ம சென்னையில இருந்து ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் கிராஸ் பண்ணியிருக்கோம் ஆரியில் டேஸ்ட் பண்ணிட்டோம் ரொம்பவே சூப்பராக இருக்கு இப்போ டைம் பாத்தீங்கன்னா எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் இங்கேருந்து நம்ம திருப்பத்தி ட்ரெனியை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க சிக்ஸ் ஃபிஃப்டீனுக்கு நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணோம் எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் டூ ஹவர்ஸில் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ரீச் பண்ணியிருக்கோம் வாங்க அடுத்து என்னென்ன மெயின் பரனூருக்கு அடுத்து தான் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த செகண்ட் டோல்கேட்டு அதையும் தாண்டி தாங்க போய்ட்டுருக்கோம் ஓகே விவாஸ் அடுத்து தான் நம்ம ரீச் பண்ணியிருக்கிற இடம் திண்டிவனம் இந்த திண்டிவனத்துக்கு ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவண்ணாமலைக்கு போகிறதுக்கு உண்டான நியூ ரோட் இங்கே ரெடி பண்ணிட்டுருக்காங்க இங்கே கார்னர்லேருந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ்லேயே இருக்கிறது தாங்க புதுசாக வரப்போகிற திண்டிவனம் பஸ் ஸ்டாண்டு இப்போ வாங்க நம்ம ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம் இப்போ நீங்கள் பார்க்குறது விக்கிரவாண்டி விக்கிரவாண்டி ரயில்வே ஸ்டேஷனில் உங்களுக்கு ட்ரெயின்லாம் ரேர் ட்ரெயின் தான் காலையில் வர பாண்டிச்சேரி எக்ஸ்பிரஸ்லாம் நிற்கும் இங்கேருந்து எயிட்டீன் கிலோமீட்டர்ஸுங்க விழுப்புரம் டைம் இப்போ நைன் டுவெண்ட்டி ஃபைவ் இங்கே அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த உளுந்தூர்பேட்டை ஹைவேஸ் டோல்கேட்டு टाइम 950। कट्टीची टोल प्लॉसा டோல்கேட் தாண்டி நீங்கள் வரும்போதே ஒரு பெரிய பிரிட்ஜ் ஒன்று வருங்க அதுக்கு கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு வர்றது தான் சேலத்துக்கு போகிறதுக்குண்டான வழி பார்க்கலாம் பார்க்கலாம் இங்கேருந்து சேலம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தெட்டு கிலோமீட்டர் நாங்கள் ட்ராவலை கண்டிப்பாக போகலாம் அடுத்ததாக இப்போ நம்ம கிராஸ் பண்ணது கள்ளக்குறிச்சி டோல்கேட்டுங்க அடுத்தது சேலம் தான் ஓகே வியூவர்ஸ் இப்போ நம்ம சின்ன சேலம் வந்து ரீச் பண்ணியிருக்கோம் சின்ன சேலத்தில் வண்டியில் ஃபுல்லாக பெட்ரோலை ஃபில் பண்ணிவிட்டு இருந்து நம்ம கொல்லிமலைக்கு போக போறோம் ஆத்தூர்ல இருந்து லெஃப்ட் கட் பண்ணி தான் இப்போ இந்த கொல்லிமலைக்கு நம்ம போக போகிறோம் சேலம் வரைக்கும் போயிட்டு போற மாதிரி இப்போ திரும்ப வாங்க வாங்கிய ஸ்டார்ட் பண்ணலாம் பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டு நம்ம வந்துட்டோங்க இது ஏழாவது டோல் தலைவாசல் தலைவாசு தாண்டி நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வட சென்னிமலை முருகன் கோவில் வருங்க அந்த லெஃப்ட் தான் இப்போ நான் கட் பண்ணுறேன் தலைவாசல் தாண்டி ஒரு ஃபோர் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஹெச்பி பெட்ரோல் பங்க் வரும் ஒரு பிரிட்ஜு வருங்க அந்த பிரிட்ஜில் இருந்து நீங்கள் லெஃப்ட் வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது தான் இந்த வட சென்னிமலை கோவிலுக்கு போகிறதுக்கு உண்டான வட சென்னிமலை கோவில் பங்குனி உத்திர திருவிழா இங்கே ரொம்பவே விமர்சையாக நடைபெற்றிருக்கு இப்போ நம்ம இந்த லெஃப்ட் கட் பண்ணி தான் கொல்லிமலைக்கு போக போகிறோம் வாங்க மலைக்கு மேலே போகிறதுக்கு உங்களுக்கு பாதை வழியும் இருக்குது காருக்கு முப்பத்தஞ்சு பைக்குக்கு பதினஞ்சு நம்ம சென்னிமலை முருகன் கோவிலேருந்து நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு இன்டீரியரில் தான் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருப்போம் நீங்கள் மேப் போட்டீங்கனாலே உங்களுக்கு வந்துருங்க ஆக்சுவலி இது வந்து ஃபுல்லாக கிராமம்தான் வந்து ரீச் பண்ணலாம் சின்ன சேலம் தாண்டி உங்களுக்கு வட சென்னிமலை முருகன் கோவில் வழியா வரும்பொழுது இன்பிட்வீன்ல இருக்கிற நடுவலூர் கிராமம் தாண்டி வரும்பொழுது இந்த ஆத்தூர் மெயின் ரோடு வந்து ஜாயின் பண்ணிடலாங்க ஆத்தூர்ல இருந்து வர தம்பம்பட்டிக்கு இப்போ வந்து ரீச் பண்ணியிருக்கோம் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டென் ஆயிடுச்சுங்க தம்பம்பட்டி ஒரு நல்ல டவுனா தாங்க இருக்கு இங்க இருந்து ஆத்தூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் இப்போ நீங்க பாக்குற இந்த மெயின் ரோடு தான் சேலம் டு துறையூர் போற மெயின் ரோடுங்க தம்பம்பட்டி தாண்டி நீங்க வரும்பொழுது உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர்லேயே இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த ஜங்ஷன் இந்த ஜங்ஷனில் உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு கொல்லிமலை ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் இப்போ நம்ம இப்படி தான் போக போகிறோம் வாங்க ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம் இது வரைக்கும் நம்ம ஸ்டார்ட் பண்ணது ஜேர்னி இல்லை இந்த ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ண போகிறதா சூப்பர் ஜேர்னி வாங்க பார்க்கலாம் ஸ்டார்டிங்கில் தார் ரோடு இருந்தாலும் உங்களுக்கு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிரதான மந்திரி கிராம சாலை திட்டம் போடப்பட்ட ஒரு பயங்கரமான சூப்பரான ஆஃப் ரோடை தான் நீங்கள் பார்க்குறீங்க பொதுவாக ஒரு ரோடு போடுறதா இருந்தால் நாலு கிலோமீட்டருக்கு முடிச்சுட்டு அடுத்த நாலு கிலோமீட்டர் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த ரோடு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருந்தது கொல்லிமலை ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் ரோடு ஜேர்னியோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க நீங்கள் வரும்போது இங்கே ரோடு இருக்கும் பட் நாங்கள் போகும்போது இப்படி தான் இருக்குது இந்தியன் தாத்தா எங்களை பீட் பண்ணி போயிட்டு ரூட்வைஸ் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக என்ன தான் நீங்கள் ஆஃப்ரோட்டில் போகிறதா இருந்தாலும் இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கலாம் நார்மல் டியூப் டயர்லாம் வச்சுருக்கிறவங்க இந்த ரூட்டை சூஸ் பண்ணாதீங்க வண்டி பக்காவாக இருக்குது டியூப்லெஸ் டயராக இருக்குது நல்லா ஒரு ஆஃப் ஆஃப்ரோட்லேயும் ஓட்டுற மாதிரியான காராக இருந்தால் மட்டும் நீங்கள் இந்த ரூட்டை சூஸ் பண்ணுங்கள் இவ்வளவு நேரம் இந்தியன் தத்தா வழி சொல்லி இருந்தாரு அவர் வீட்டுக்கு போயிட்டாரு அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடும் வந்துருச்சுங்க தார் ரோடு வந்தாலும் ஜேர்னி வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராகவே போயிட்டு இருக்குங்க ஊராட்சி மலைக்கு மேலே ஏறினதுக்கு அப்புறம் ஒரு சின்ன கிராமம் இங்க பாக்கலாம் அடுத்ததா உங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நிறைய மலைகள் இருக்கு இருந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தாங்க கொல்லிமலைக்கு போறதுக்கு பெரியசாமி கோவில் பதினாறு கிலோமீட்டர் இது வரைக்கும் யாருமே வந்திருக்க மாட்டீங்க இந்த ரூட்ல அந்த மாதிரியான ஒரு ரூட்டில் செம செம்ம போயிட்டு இருக்கோம் பாருங்க ஓகே வியூவர்ஸ் இப்போ நம்ம கொல்லிமலைக்கு தான் போயிட்டு இருக்கோம் பட் எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு மட்டும் எங்கிட்ட கேட்காதீங்க எங்களுக்கே தெரில ஆக்சுவலி விஷ் விஷ்வன் பார்க்கும்போது நம்ம தம்பம்பட்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் தம்பம்பட்டியிலேருந்து உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் ஃபிஃப்டி கிலோமீட்டர் ஸ்டார்ட் பண்ணதுங்க இந்த வழி எல்லாமே நம்ம கிராஸ் பண்ணி தான் வந்திருக்கோம் இதில் எத்தனை மலை ஏறி இருக்கோம் எத்தனை மலை இறங்கியிருக்கோன்றது எனக்கே தெரில பட் மேப் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன காட்டுதோ அதே வழியில் நீங்கள் வந்தீங்கனாலே நடுவில் ரோடு போட்டுட்டு இருந்தாங்க அந்த வழியெல்லாம் கிராஸ் பண்ணி நீங்கள் இங்கே வந்து ரீச் பண்ணிடலாம் இங்கேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தான் இப்போ வாங்க திரும்ப ஜேர்னியாக கண்டினியூ பண்ணலாம் நீங்கள் சென்னையிலேருந்து கொல்லிமலை போகணும்னா உங்களுக்கு ஒரு நல்ல வழின்னு பார்த்தீங்கன்னா இது நான் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுவேங்க பட் இப்போ இல்லை இந்த ரோடெல்லாமே போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ஏன் கேட்டிங்கன்னா சின்ன சேலத்துலேருந்து சேலம் போகிறதுக்கே எண்பது கிலோமீட்டர் ஆகும் அங்கேருந்து நாமக்கல் நாற்பத்தொம்போது கிலோமீட்டர் இருந்து நீங்கள் கொல்லிமலை மேலே ஏறணும்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தேவைப்படுங்க மொத்தமாக பார்த்தீங்கன்னா நூத்தி எண்பது கிலோமீட்டர் வரும் பட் ஆனால் உங்களுக்கு இந்த சின்ன சேலம் வட சென்னிமலை முருகன் கோவில் இருந்து தம்மம்பட்டி போய் தம்மம்பட்டியிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்லயே நீங்கள் கொல்லிமலை வந்து ரீச் பண்ணலாம் இப்போ நம்ம ஒரு மெயின் டவுனுக்கு வந்திருக்கோம் இங்கேருந்து நாமக்கல் பாத்தீங்கன்னா நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் செம்மேடு பன்னெண்டு கிலோமீட்டர் சோளக்காடு ஏழு கிலோமீட்டருங்க ஆத்தூர் பாத்தீங்கன்னா எழுபது கிலோமீட்டர் நாமக்கல் செம்மேடு வழியாக நம்ம ஸ்ட்ரெயிட்டாக தாங்க போகணும் ஸ்டெயிட்டாக இருக்கும் இருக்கும்போது உங்களுக்கு அப்படியே ஒரு அற்புதமான அழகான காட்டுக்குள்ளே வர்ற மாதிரியே ஃபீல் ஆகும் அந்த குருவிகளின் சத்தமாகட்டும் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சூப்பர் ஃபீல் கொடுக்கும் சில்னஸும் அதே நேரத்தில் நல்லாவே இருக்கும் அதை தாண்டி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு வர்றதாங்க சேந்தமங்கலம் ஓகே விவாஸ் இப்போது நம்ம மெயின் கொல்லிமலை கொல்லிமலைக்கிட்ட ரீச் பண்ணிட்டோம் இங்கேருந்து சோளக்காடு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் தான் ரூட் வைஸ் மேலே ரொம்ப சூப்பராக போய்ட்டுருக்கேன் சில்னஸ்ஸும் உங்களுக்கு நல்லாவே ஃபீல் ஆகுது கபலீஸ்வரர் கோயில் நைன் கிலோமீட்டர்ஸ் இந்த கொல்லிமலைக்கு உங்களுக்கு ரெண்டு மூணு வழி இருக்குங்க மெயின் என்ட்ரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாமக்கல்லேருந்து வர்ற பஸ்ஸஸ் வசதி தான் ஓகே விவாஸ் இப்போ இங்கேருந்து மூணு கிலோமீட்டர் தான் அற்பலீஸ்வரர் திருக்கோயில் ஆகாசகங்கா கங்கா போகிற வழி எல்லாமே ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலம் போகிற வழிங்க எழுபது கொண்டை ஊசி வளைவு வழியாக வர்ற ஒரு அற்புதமான பஸ் உங்களுக்கு ஒன் ஹவருக்கு அவைலபிளாக தான் இருக்குது ஆனால் டூரிஸ்ட் பிளேஸாக நீங்கள் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு உங்கள் ஓன் வெஹிக்கிளில் தான் பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன் கேவி பஸ் இப்போது அர்பளிஸ்வரர் கோயில் கிட்டே வந்து ரீச் பண்ணிட்டோம் கூடவே ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி எவ்வளோ டோக்கன் தனி வருதானு ஓகே விவாஸ் இங்கே நீங்க உள்ள வரதுக்கு கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணிருக்காங்க காருக்கு ஓகே விவாஸ் மார்னிங் சிக்ஸ் ஃபார்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ண இந்த ஜேர்னி இங்கே டூ ஃபார்ட்டிக்கு நான் வந்து ரீச் பண்ணிட்டேன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஹவர்ஸில் நான் இங்கே வந்து ரீச் பண்ணியிருக்கேங்க உண்மையிலேயே ஒரு நல்ல ஜேர்னியாக இருந்தது நீங்க இந்த கொல்லிமலைக்கு வந்தீங்கன்னா அறப்பளீஸ்வரர் தென்னாட்டுடைய சிவனையை போற்றி எண்ணாட்டவர்க்கும் கிரிவா போற்றி சிவனையும் கும்பிடலாம் அதே நேரத்தில் இந்த கொல்லிமலையில் சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றுலா தலங்கள் நிறையவே இருக்குது அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன் வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் எங்களுடைய பிபிள்ஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்